தமிழ் சினிமாவே வந்து ஸ்பாயில் ஆகிற மாதிரி, அழிஞ்சு போகிற மாதிரியான பேச்சுக்கள் வந்து இவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு அடிப்படையில் காரணம்னு கேட்டால் அவங்கக்கிட்ட இருக்கிற சில நபர்கள் வந்து பிஆர்ஓக்கள், சினிமாவில் இருக்கிற ஒரு பிஆர்ஓக்கள், ரிட்டையர்டான பிஆர்ஓக்கள் பிஆர்ஓக்கள் கரண்ட்டில் இருக்க பிஆர்ஓக்கள், இவங்ககிட்ட வந்து ஒரு தொடர்பு வச்சுக்கிட்டு அவங்களுக்கு சில சில்லறைகளை கொடுத்து பல செய்திகளை வந்து கசிய வச்சு அவங்க அதன் மூலமாக வந்து கேட்டால் ஐயோ இவங்க பேசுறதெல்லாம் உண்மைதான்ற மாதிரி ரஜினி, விஜய், அஜித், சூர்யா, சிவகார்த்திகேயன், தனுஷ், சிம்பு இப்படியான ஒரு முன்னணி நடிகர்கள் இருக்கிறாங்க இல்லையா, விஜய் சேதுபதி, இந்த மாதிரி முன்னணி நடிகர்கள் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட நடிகர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய ரசிகர்களை வந்து சூடாக்கி அவங்கள ரசிகர்கள் கூட மோதலை உருவாக்கி அப்படியான காணொலிகள் போடுறதை அதிகமாக்கிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இது வந்து ரஜினியே கிடையாது, இது டூப் போட்டு எடுக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இது பெரிய அளவில் ஒரு தாக்கமாச்சு. உடனே அவங்க என்ன சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்கன்னா, sun pictures வந்து சினிமா வட்டாரத்தில் பெரிய அளவில் பேச முடியாச்சு, ரஜினி வந்து ட்ரெய்லர்லேயே டூப் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இது ஏதோ முட்டு கொடுக்கறதுக்கு என்னென்னமோ சொல்கிறேன். என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து டூப்புன்னு சொல்ல டூப் மாதிரி தெரியுதுன்னு நாங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன்னா அவங்க அசிங்கப்பட்டாங்க, அவமானப்பட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சு. இப்போ ஒட்டுமொத்தமாக சினிமாவே வந்து தமிழ் சினிமாவே இவங்களுக்கு எதிராக இருக்குது. ரஜினி சாரே பர்சனலாக ரொம்ப வருத்தப்பட்டு வேதனைப்பட்டாராம். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசைன்மெண்ட் மாதிரியே எடுத்து பண்ணி பல வகையில் வந்து இப்போ எனக்கே வந்துச்சு சில தகவல்கள்லாம். என்னென்னு கேட்டால், இங்கே இவங்ககிட்ட ஐம்பதாயிரம் ரூபா போட்டாங்க, இவங்ககிட்ட ஒரு லட்ச ரூபா போட்டாங்க, இவங்ககிட்ட ரெண்டு லட்ச ரூபா போட்டாங்க, இல்லைன்னா வந்து நெகட்டிவ் விமர்சனம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய வந்து பணம் கொடுக்கறதுக்கான வேலைகள் பண்ணுறாங்கன்னு வந்துச்சு.
ரியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். வணக்கம், நலமா இருக்கம்மா.
சமீபத்தில் jailer two திரைப்படத்தினுடைய announcement video nelson அவர்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தார். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் வந்து ரஜினி அவர்கள் வந்து ரஜினி அவர்கள் தான் அப்படிங்கிறது வந்து லாஸ்ட்டாக தான் ரிவீல் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி ரஜினி அவர்களுக்கு பேக் ஷாட்டு, டாப் ஆங்கிள் இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துட்டு தான் லாஸ்ட்டாக அதை வந்து ரிவீல் பண்ணியிருப்பாங்க. இது வந்து டூப் போட்டு தான் வந்து எடுத்தாங்க, லாஸ்ட் ஷாட் மட்டும்தான் ரஜினி அவர்கள் வரா மாதிரி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் வந்து வலம் வந்துக்கிட்டு இருந்தது. இதுக்கு மறுப்பு தெரிவித்து தயாரிப்பு நிறுவனம் வந்து மேக்கிங் வீடியோவே வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை காட்டியுமே விமர்சனம் பண்ணவங்க வந்து ஒத்துக்கலை, இது வந்து டூப் தான் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. எப்படி பார்க்கறது இந்த விஷயத்த?
இல்லை, பொதுவாக சினிமா விமர்சனங்கள் வந்து பண்ணுறது வழக்கம். அதில் குறிப்பாக இந்த வலைபேச்சில் இருக்க இந்த மூன்று நபர்கள் வந்து சினிமா விமர்சனத்தை வந்து நெகட்டிவ் விமர்சனம் பண்ண ஆரம்பித்தாங்க. சினிமா, நான் சொல்ல சினிமா படம் வந்த பிறகு சொல்கிறேன், நெகட்டிவ் விமர்சனங்களையும் வச்சு கிட்டத்தட்ட சினிமாவே வந்து இவங்க காலடியில் இருக்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி சினிமாவில் எல்லா ஆங்கிள்லையும் இவங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி இருபத்தி நாலு கிராஃப்ட்டும் இவங்க கரைச்சி குடித்த மாதிரி பேசியிருந்தாங்க. காலப்போக்கில் இது என்ன ஆச்சுன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க சினிமா நடிகர்கள் பற்றி நடிகைகள் பற்றியும் சில விமர்சனங்கள் வந்து நெகட்டிவாகவும் கொஞ்சம் பாசிட்டிவாகவும் இப்படி சொல்லிட்டு வந்தாங்க. இது வந்து பிரிண்ட் மீடியாலையும் இந்த மாதிரியான வந்து ஒரு கிசுகிசுக்கள்னு பேசப்படும் தான். ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க என்ன கேட்டினா, தமிழ் சினிமாவே வந்து ஸ்பாயில் ஆகிற மாதிரி அழிஞ்சு போகிற மாதிரியான பேச்சுக்கள் வந்து இவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு அடிப்படையில் காரணம்னு கேட்டால், அவங்கக்கிட்ட இருக்கிற சில நபர்கள் வந்து பிஆர்ஓக்கள், சினிமாவில் இருக்கிற ஒரு பிஆர்ஓக்கள், ரிட்டையர்டான பிஆர்ஓக்கள் பிஆர்ஓக்கள் கரண்ட்டில் இருக்க பிஆர்ஓக்கள், இவங்ககிட்ட வந்து ஒரு தொடர்பு வச்சுக்கிட்டு அவங்களுக்கு சில சில்லறைகளை கொடுத்து பல செய்திகளை வந்து கசிய வச்சு அவங்க அதன் மூலமாக அவங்க கேட்டால், ஐயோ இவங்க பேசுறதெல்லாம் உண்மைதான்ற மாதிரி ஒரு கியூரியாசிட்டி மனப்பான்மை உள்ள பலரும் கூட இவங்களுடைய காணொலிகளை பார்க்க ஆரம்பித்தாங்க. அப்போது லட்சக்கணக்கான நபர்கள் இவங்களுடைய காணொலி பார்க்க ஆரம்பித்த பிறகு இவங்க சொல்கிறது தான் சினிமான்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க. அது காலப்போக்கில் வந்து இதை கேட்கறதுக்கு யாரும் ஆட்கள் இல்லாமல் இருந்தாங்க. அதை நான் வந்து தொடர்ச்சியாக நான் வந்து காணொலிகள் மூலமாக அம்பலப்படுத்திட்டு வரேன். என்கிட்டயும் சில நபர்கள் சினிமா சம்மந்த தொடர்புடையவர்கள் பலரும் வந்து தொடர்பில் வந்து இவங்களுடைய அட்ராசிட்டி என்னன்றதை சொல்ல ஆரம்பிக்கும் போது, நான் சொல்ல குறிப்பாக பிஆர்ஓக்கள் சொல்லும் போது இது வந்து ஒரு இது உங்களுடைய அட்ராசிட்டிக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லி நம்ம பேசிட்டோம். அப்போ பலரும் கூட என்கிட்ட சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, இல்லை இல்லை அவங்க நிறைய விஷயங்கள் உண்மையான விஷயங்கள் தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்ன கேட்டால், பெரும்பாலும் இட்டுக்கட்டி விஜய், ரஜினி, விஜய், அஜித், சூர்யா, சிவகார்த்திகேயன், தனுஷ், சிம்பு, இப்படியான ஒரு முன்னணி நடிகர்கள் இருக்கிறாங்க இல்லையா, விஜய் சேதுபதி, இந்த மாதிரி முன்னணி நடிகர்கள், நான் சில பேர் கூட விட்டுருக்கலாம், ஒரு பத்துக்கும் மேற்பட்ட நடிகர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய ரசிகர்களை வந்து சூடாக்கி அவங்கள ரசிகர்கள் கூட மோதலை உருவாக்கி அப்படியான காணொலிகள் போடுறதை அதிகமாக்கிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே விஜய் விஜயோட வந்து ரசிகர்கள் ரஜினி ரசிகர்களோட மோதுறதும், ரஜினி ரசிகர்களோட வந்து விஜய் ரசிகர்களோட மோதுறதும், விஜய் ரசிகர்கள் அஜித் ரசிகர்களோட மோதுறதும், அவங்களுடைய ரசிகர்கள் இப்படி இவங்களை வந்து உஷ்ணப்படுத்தி அப்பாவி இளைஞர்களை வந்து ரசிகர்களை வந்து இவங்க வந்து முட்டை விட்டு அதன் மூலமாக இவங்களுடைய காணொலிகள் பார்க்க பார்வையாளர்களை எண்ணிக்கையை உயர்த்திட்டாங்க. இது சத்தியமான உண்மை. இப்போது இதோட நீட்சியாக வந்து அடுத்தடுத்து இவங்க யோகி பாபு விமர்சனம் பண்ணாங்க. அதுக்கு பிறகு வந்து கேட்டினா வந்து சூரிய கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக வந்து கேட்டினா வந்து யாரையுமே விட்டு வைக்கல. ரஜினி வந்து ரியல் சூப்பர் ஸ்டாரே கிடையாது, அவர் கௌரவ super star, real super star வந்து விஜய் தான் அப்படின்னு வந்து ஒரு அப்படியான வந்து ரசிகர்கிட்ட ஒரு மோதலை உருவாக்குனாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்களுக்கு என்ன கேட்டால் வந்து உச்சபட்சமாக இவங்க வந்து ஏதோ வந்து என்ன சொல்லணும்னா ஜட்ஜ்மெண்ட்டே இவங்க தான்ன்ற மாதிரி கேட்டால், விஜயகாந்த் வந்து அவருடைய கோயம்பேட்டில் அவருடைய அந்த நினைவகம் வச்சதே தப்பு, அவருக்கு ஒன்றும் அவர் வரக்கூடியவங்க எல்லாம் வந்து கேட்டிங்கன்னா அவருடைய ரசிகர்களோ அவருடைய வந்து பக்தர்களோ கிடையாது, சாதாரண மக்கள் தான் அங்கே வரக்கூடியவங்க, அது கூட பெரிய அளவுலாம் வரவே இல்லை.
ஒரு குறிப்பிட்ட சில ரசிகர் இருப்பாங்களா, அவங்க மட்டும் தான் வந்துட்டு போகிறாங்கன்னு சொன்னாங்க. இன்றைக்கி காணும் பொங்கல் ஸ்தம்பிச்சது கோயம்பேடு. ஸோ இது எதுக்காகனா இப்படி எல்லாரையுமே வந்து வந்து ஒரு பெரிய பிம்பங்களாக பார்க்கக்கூடிய சினிமா வந்து ஜாம்பவான்லாம் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் சிறுமைப்படுத்தி பேசுது. அதோட தொடர்ச்சியாக உச்சகட்டமாக இன்னொரு சப்ஜெக்ட்டுங்கன்னா, ரெண்டு வருஷமாக விடாமுயற்சி படத்தை அஜித்தோட படம் வந்து அவ்வளோ எள்ளி நகையாடி, அவ்வளோ கேவலமாக, அவ்வளோ இழிவுபடுத்தி, அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா காமெடியாக வந்து காமெடின்ற பேரில் கேலியும் கிண்டலமாக வந்து விடாமுயற்சியை பண்ணாங்க. அது உச்சகட்டமாக வந்து அஜித் அவர்களே வந்து நேரடியாகவே ஒரு வீடியோவில் வந்து என்ன சொல்கிறாரு, நீங்கள் யாரும் சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்களுக்கு வந்து ஒரு அறிவுரையை சொன்னதை நம்ம பார்த்தோம். யாரும் யார்கிட்டையும் நீங்கள் சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லி பேசுனதை பார்த்தோம். அவர் படம் வர முடியாமல் போனதை வந்து இவங்க கேலி கிண்டல் பண்ணும்போது கூட ரஜினியே வந்து என்ன சொன்னார்னா, நல்லவங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுப்பாரு, கடவுள் கைவிட மாட்டார், ஆனால் கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பார், கைவிட்டுருவாருன்னு சொல்லிட்டு அஜித்துக்கு ஆறுதல் சொன்னார். இப்படியான தொடர்ச்சியாக நீ நீட்சியாக தான் இவங்க உச்சகட்டமாக இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போது ஜெயிலருடைய ட்ரெய்லர் வந்திருக்கு, jailer டூ வந்திருக்கு. அது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு தகவல் வந்து அடிப்படையில் ஒரு தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படி இவங்க எடுத்து விட்ட தகவல் தான் அது கூட. jailer டூ வந்து பொதுவாக வந்து coolie படத்தில் வந்து லோகேஷ் கனகராஜ் எடுக்கிறார் இல்லையா, அதில் வந்து கேட்டிங்கன்னா நிறைய வேலை வாங்குறதுனால அவருக்கு வந்து ரஜினி அவர்களுக்கு வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டதே வந்து லோகேஷ் கனகராஜால் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. அது பரவலாக பேசப்பட்ட உடனே லோகேஷ் கனகராஜ் ஆடி போயிட்டார். ரசிகர்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க லோகேஷ் கனகராஜ். அப்போது வந்து இந்த ஸ்டண்ட்லாம் வச்சு ஒரு ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சு போகும்போது பத்துக்கு மேற்பட்ட டூப்புகள் இங்கே இருந்தாங்களாம் ரஜினி மாதிரி உள்ளவங்க. அப்போ என்னப்பா இதுன்னு சொல்லி கேட்டதுக்கு, சார் இல்லை சார், நான் வந்து உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு, ஏன்னா லோகேஷ் கனகராஜ் வந்து மேக்கிங் எப்படி இருக்குன்னு தெரியும் இல்லையா, அப்போ வந்து கேட்டால் நான் ரொம்ப உங்களை கஷ்டப்படுத்துறேன்னு சொல்லிட்டு தகவல் வந்து உங்கள் ரசிகர்கள்லாம் வந்து என் மேலே கோவப்படுறாங்க, அதனால் நான் டூப்புங்களை வர வச்சிருக்கேன் சார், சில காட்சிகள் முக்கியமான காட்சிகள் தவிர்த்து நான் டூப்புகளை வச்சு எடுக்கணும்னு கேட்டேன்னா, அப்போ சொல்லிட்டான் நான் கேட்டேன், டூப்புகள் பயன்படுத்துங்க, எதுக்கு வேணுமோ அப்போ பயன்படுத்துங்க, நான் மேக்ஸிமம் நான் நடிப்பேன், நான் அடுத்தடுத்து படங்கள் கொடுத்துருக்கிறேன், மூன்று படங்கள் நான் அடுத்தது நான் வந்திருக்கேன், எனக்கு எந்த குறையும் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆறுதல் சொல்லிட்டு போனார் ரஜினி. இது ஒரு தகவல் இருக்குது. இவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா, இந்த வலைபேச்சில் இருக்க இந்த மூன்று பேரும், நீங்கள் மூன்று குரங்குகள் சொல்லுவேன், நீங்கள் கஷ்டப்படுவீங்கன்றதுக்காக நான் மூன்று பேர்னு சொல்கிறேன். ஸோ அதனால் என்னாச்சுன்னா, இப்போது வந்து jailer பார்த்துருப்பீங்க, jailer டூ பார்த்துருப்பீங்க. அது வந்து ட்ரெய்லர் வந்து வெளியிடும் போது இவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரொம்ப எல்லாம் தெரிஞ்ச மாதிரி வந்து என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து அதில் வந்ததை ரஜினியே வந்து டூப்புன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இது வந்து ரொம்பவும் வந்து இவங்க சொன்ன உடனே கேட்டால் எல்லா ரசிகர்கள், இது உங்களுக்கு தெரியும் இல்லையா, வழக்கமாக ரசிகர்கள் வந்து கேட்டால் அது வந்து பெரிய ஏமாற்றம் ஆயிடுது. ஏன்னா முதல் முதல் ஒரு படம் ஆரம்பிக்கும் போது உண்மையிலேயே வந்து இவங்களுக்கு சினிமாவில் அக்கறை இருந்துச்சுன்னா ரஜினியோட ரஜினி அவருடைய உடல்நிலை என்னன்னு தெரியும், ஒரு படத்துக்கு வந்து முதல் ஆரம்பம் வந்து ஒரு ஒரு பிள்ளையார் சொல்லி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது சொல்லுவாங்கல்ல, ஆரம்பம்னு சொல்லும் போது அபசகனமாக எதுவும் சொல்லக்கூடாது. ரெண்டு, இது சாதாரண வந்து மனிதர்களுக்கு புரியக்கூடிய ஒரு விஷயம். ஒரு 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 நல்ல காரியம் போடும்போது முதல் தொடக்கமேன்னு கேட்டால் ட்ரெய்லர். அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு நாகரிகமாக உங்களுக்கு அது நீங்கள் சொல்லக்கூடியது உண்மையாக இருந்தாலும் கூட நீங்கள் வந்து கடந்து போயிடணும், சொல்லக்கூடாது. இதுதான் ஒரு எத்திக்ஸ். ஒரு அபசகனமாக ஒரு ஆரம்பமே வந்து நம்ம அப்படி எதுவும் சொல்லக்கூடாது. நீங்கள் அப்படியே உண்மையை சொல்லக்கூடிய நபர்களும் நீங்கள் கிடையாது. நீங்கள் எவ்வளோ நீங்கள் உருட்டுறது அத்தனையுமே பொய்ன்றது வெட்ட வெளிச்சமாக ஆயிட்டு வருது. அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ரஜினியே கிடையாது, இது டூப் போட்டு எடுக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இது பெரிய அளவில் ஒரு தாக்கமாயிடுச்சு. உடனே அவங்க என்ன சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்கன்னா, sun pictures வந்து சினிமா வட்டாரத்தில் பெரிய அளவில் பேச முடியாச்சு. ரஜினி வந்து ட்ரெய்லர்லேயே டூப் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த காட்சிகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்களே சொல்லுங்கள் சார், இப்போ இந்த கண்ணாடி இருக்குது சார், இந்த கண்ணாடி வந்து அந்த படத்தில் உங்களுக்கு தெரியும், ஜெயிலரில் அது ஒரு ஸ்டைல்.
அது ஒரு ஸ்டைல்.
எத்தனையோ ரஜினி ஸ்டைல் காட்டியிருக்கா, அதில் ஒரு ஸ்டைல் இது. இப்போ நான் இப்படி காட்டினா யாராவது பார்ப்பாங்களா? பார்க்குவோம். அதே ரஜினி காட்டினார்னா அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. அப்படி காட்டப்பட்டதுன்னு கேட்டிங்கனாக்கா, இல்லை அது டூப்பு, ரஜினியே டூப்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது சன் பிக்சர்ஸுக்கு பெரிய தாக்கமாயிடும். அவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா, ஆமாம் உண்மையிலே அவங்க ரொம்ப பெரிய லெவலில் போயிட்டு இவங்க மேலே கேஸெல்லாம் கூட போகிறதுக்கெலாம் ரெடி ஆகிட்டாங்க.
கலாநிதி மாறன்.
உடனே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டால், இதை வந்து என்ன தான் அவங்க இது பண்ணாலும் அவங்க சொன்னது உண்மைன்னு ஆகிடும். அவங்க மேலே நம்ம வந்து ஒரு வழக்கு இந்த மாதிரி ஏதாவது பண்ணோம்னா அவங்க சொன்னது உண்மை தான் அப்படின்ற மாதிரி ஆகிடும். அப்போ வந்து கேட்டால் நம்ம மேக்கிங் வீடியோவை வெளியிடுங்க. எப்பவுமே வந்து மேக்கிங்ன்ற அது தனியாக ஒரு வந்து ஒரு கேமராவில் தனியாக ஷூட் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் மேக்கிங் வீடியோ வெளியிடுங்க, ட்ரெய்லர் நம்ம எப்படி மேக்கணும். அப்போ அதை வெளியிடும் போது கிளியராக தெரிஞ்சிச்சு, ரஜினி வந்து ஒரிஜினல் ரஜினி வராரு, பேசுகிறாரு, எல்லாமே பட்டவர்த்தமாக வெளிப்படும். இப்போ வந்து இது வந்து பெரிய அளவில் வைரல் ஆயிடுச்சு. அப்போது ஒட்டுமொத்தமாக இவங்க வந்து சினிமாவை அழிக்கிற ஒரு கூட்டமாக தான் இவங்க இருக்கிறாங்கன்றது வெளிச்சத்தை கொண்டு வந்தது sun pictures. வந்து நம்ம பேசணும், பலரும் நான் என்ன மாதிரி பேசினாங்க. நான் பேசின பிறகு தான் அந்த பிராண்டே கிழிஞ்சது. இப்போ பலரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து கேட்டிங்கன்னா பல நூறு பேர் ஆயிட்டாங்க இவங்களுக்கு எதிராக பேசக்கூடியவங்கன்னு சொல்லிட்டு இவங்களுடைய முகத்திரை வந்து கிழிக்கப்பட்டது. இப்போ வந்து என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இது ஏதோ முட்டு கொடுக்கறதுக்கு என்னென்னமோ சொல்கிறேன். என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து டூப்புன்னு சொல்ல, டூப் மாதிரி தெரியுதுன்னு நாங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன்னா அவங்க அசிங்கப்பட்டாங்க, அவமானப்பட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சு. இப்போ ஒட்டுமொத்தமாக சினிமாவே வந்து தமிழ் சினிமாவே இவங்களுக்கு எதிராக இருக்குது அப்படின்ற ஒரு பார்வை தான் வந்திருக்கு. இது சன் பிக்சர்ஸுக்கு வந்து நம்ம நன்றி சொல்லணும். ரஜினி சாரே பர்சனலாக ரொம்ப வருத்தப்பட்டு வேதனைப்பட்டாராம். என்னென்னா, அவர் வழக்கமாக அவர் அவருடைய பாணியிலே அவர் சொன்னதுன்னு கேட்டிங்கன்னா வந்து இதை வந்து நீங்கள் வந்து கடந்து போங்க. சில பேர் வந்து இப்படி வந்து நம்மளுடைய ஆரம்பமே, ஏன்னா ஆரம்பமே படத்தோட இது ஆரம்ப புள்ளி தானே, ஜெயிலர் டூன்றது ஆரம்ப புள்ளி. அப்போ அபசகனமாக இவங்க வந்து டூப் போட்டு எடுக்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறது ஒரு அபசகனமாக வரும். அதனால் என்னன்னா நீங்கள் வந்து நீங்கள் கடந்து போங்க. ரசிகர்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்காரு, யார்கிட்டையும் சண்டை போடுறாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இவங்களை மையப்படுத்தி எல்லா ஸ்டாருமே நான் வந்து கேட்டேன், இப்போ விஜய் அவர்கள் சொன்னது நீங்கள் தெரியும், சமூக வலைதளத்தில் சண்டை வேண்டாம் நண்பார் சொ சொன்னார். இப்போ வந்து அஜித்தும் சொல்கிறாரு, ரஜினியும் சொல்கிறாரு. அதோட நோக்கம் என்னன்னு கேட்டால், இவங்க வந்து சண்டையை மூட்டி விடுறது தான் இந்த நபர்களுடைய வேலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பாக வந்து நயன்தாராவும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கெட்டது தான் பேசுகிறாங்க. கெட்ட சினிமாவில் எவ்வளோ விஷயம் தமிழ் நல்ல விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க, அவங்கள பற்றிலாம் பேசலாம். இவங்க பேசுறது அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா வன்மத்தை கொட்டுற மாதிரி, இல்லை அசிங்கப்படுத்துகிற மாதிரி, அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்கிறாங்க. அது குறிப்பாக வந்து பிஸ்மியும் அந்தணனும்னு கேட்டிங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசைன்மெண்ட் மாதிரியே எடுத்து பண்ணி பல வகையில் வந்து இப்போ எனக்கே வந்துச்சு சில தகவல்கள்லாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே இவங்ககிட்ட ஐம்பதாயிரம் ரூபா போட்டாங்க, இவங்ககிட்ட ஒரு லட்ச ரூபா போட்டாங்க, இவங்ககிட்ட ரெண்டு லட்ச ரூபா போட்டாங்க, இல்லைன்னா வந்து நெகட்டிவ் விமர்சனம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய வந்து பணம் பிடுங்கிறதுக்கான வேலைகள் பண்ணுறாங்கன்னு வந்துச்சு. உச்சகட்டமாக என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த jailer டூ விஷயத்தில் வந்து ஒட்டுமொத்தமாக சூடுபட்ட மாதிரி ஆயிடுச்சு. நயன்தாரா ஏற்கனவே குரங்குன்னு சொல்லி அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதில் வந்து கேட்டிங்கன்னா வந்து சன் பிக்சர்ஸே டேரெக்டாக யாரும் எதிர்பார்க்கவே இல்லை, எல்லாரும் ஈஸியாக கடந்து போயிட்டு இருந்தாங்க. இவங்க இருக்க யார் தான் இந்த பூனைக்கு மணி கட்டுறதுன்னு போது நம்ம வந்து விமர்சனம் பண்ணுறதுலாம் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இவர் அவங்களுக்கு மேலே பொறாமை என்னையே சொன்னாங்க. அவங்க வலைபேசி அவங்க மூணு பேர் மேலே இவருக்கு பொறாமை இருக்குது. எனக்கு எந்த பொறாமையும் கிடையாது, நான் இதை வச்சு சாப்பிடவும் கிடையாது. இவனுக்கு தான் இந்த மாதிரி பேசி இதை வச்சு தான் இவனுக்கு சாப்பிடணும், எனக்கு அப்படி அந்த மாதிரி நிலைப்பாடு கிடையாது. நாம் நியாயமான விஷயத்த, உண்மையான நேர்மையான விஷயத்த நம்ம பேசணும், நமக்கு எண்ணம். அப்போ இது சன் பிக்சர்ஸை களத்தில் இறங்கி இவனுடைய வந்து பேனரை வந்து பிராண்டை வந்து கிழிச்சு விடுச்சு. இதுதான் நடந்த விஷயம்.
ஓகே ஓகே சார், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.